ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறுமொறுன்னு காரசாரமாக ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். ஒரு காஃபி டீயோடு வச்சு சாப்பிட ஒரு அருமையான ஸ்நாக்ஸாக இருக்கும். வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பொட்டேட்டோவை இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் கப் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், half teaspoon garam masala, half teaspoon மிளகாய்த்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க பொட்டேட்டோ அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச ஒரு அரை கப் அவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப் இப்போ இதுக்கு எந்த தண்ணியுமே சேர்க்காம இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அவுல் ஊற வச்சதுனால அதில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நம்ம அவுலில் இருக்கிற தண்ணியே போதும் இதுக்கு. இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கிறேன். எள்ளு ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எள்ளு எல்லா இடமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை நம்ம டீ போடுற டைமுக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு உருட்டினீங்கன்னா நல்லா உருட்டை வரும். இப்போ நான் இப்போ ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி நல்லா திரட்டிக்கோங்க. இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சு அதை வந்து பால் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க மிக்சிங்லேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் பொட்டேட்டோ மிக்ஸை. இப்போ இதை கையினாலேயே நல்லா அமுக்கி விடுங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அமுக்குனிங்கன்னா நல்லா ஈவனாக வரும். இந்த மாதிரி கட்லெட் சைஸுக்கு நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன் இதே மாதிரி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஆயில் சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒவ்வொன்றா அதில் போடலாம் ஆயிலில். ஸோ நமக்கு இப்போது சாட்டர்டே சண்டேனா லீவ் இருக்கும், நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம் வீட்டில். அந்த மாதிரி டைமில் இந்த snacks ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியானது தான். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது தான். உங்களுக்கு ஆயில் ரொம்ப வேணான்னு நினச்சிங்கன்னா இதை அப்படியே தோசைக்கல்லில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி அதை ஒரு சப்பாத்தி பதத்துக்கு நீங்கள் திரட்டி அதை நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு எடுத்து சாப்பிட்லாம். இதுக்கு நீங்கள் வீட்டில் சாஸ் இருந்தால் சாஸ் வச்சு சாப்பிட்லாம். இல்லைனாக்கா தேங்காய் சட்னி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை நான் வெளியில் எடுத்துட்றேன்.
ஒரு காஃபியோடு சாப்பிட ஒரு அருமையான snacks ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். D D Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.